பாலிவுட் இயக்குனர் நிதிஷ் திவாரி இயக்கத்தில் இரண்டு பாகங்களாக உருவாகும் ராமாயணம் சம்பந்தப்பட்ட படத்தில் ராமன் வேடத்தில் ரன்பீர் கபூரும், சீதையாக சாய் பல்லவியும், ராவணன் வேடத்தில் KGF புகழ் யாஷும் நடிக்க, அனுமன் வேடத்தில் சன்னி தியோலும், சூர்பனகை வேடத்தில் ரகுல் பிரீத்தி சிங்கும், கைகேயாக லாரா தத்தாவும் நடிக்கின்றனர். இந்த படத்தை நமித் மல்ஹோத்ராவின் பிரைம் போக்கஸ் ஸ்டுடியோஸ் மற்றும் யாஷின் மான்ஸ்டர் மைண்ட் கிரியேஷன்ஸ் ஆகிய இரு நிறுவனங்களும் இணைந்து தயாரிக்கின்றன. ஒரு படத்திற்கு எந்த அளவு ஹீரோ கேரக்டர் முக்கியமோ அதே அளவு வில்லன் கேரக்டரும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனெனில் படத்தின் ஹீரோவின் கேரக்டரை வலிமையாக காட்ட வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பவர்ஃபுல்லான வில்லன் கேரக்டர் அவசியம். முன்பெல்லாம் ஹீரோக்கள் என்றால் அவர்கள் நெகட்டிவ் ரோலில் நடிக்க மாட்டார்கள். ஆனால் இப்போது பல ஹீரோக்கள் நெகட்டிவ் ரோலில் அல்லது வில்லன் ரோலில் எந்த தயக்கமும் இல்லாமல் நடிக்கின்றனர். கமல்ஹாசன், சஞ்சய் தத், விஜய் சேதுபதி, பகத் பாசில், சைஃப் அலிகான், பாபி தியோல் உள்ளிட்ட ஹீரோக்கள் தற்போது நெகட்டிவ் ரோலில் நடித்து வருகின்றனர். குறிப்பாக அதிக பட்ஜெட்டில் உருவாகும் படங்களில் பெரிய ஹீரோக்கள் தான் வில்லன் ரோலில் நடித்து வருகின்றனர். ஆனால் இந்த நடிகர்களில் அதிகம் சம்பளம் வாங்கும் வில்லன் நடிகர் KGF புகழ் யாஷ் தான். அவர்தான் தற்போது இந்திய சினிமா வரலாற்றில் அதிகம் ஊதியம் பெறும் வில்லனாக மாறிவிட்டார். நிதிஷ் திவாரியின் இயக்கத்தில் பிரம்மாண்ட பட்ஜெட்டில் உருவாக்கி வரும் ராமாயணம் படத்தில் யாஷ் தான் ராவணனாக நடிக்கிறார். இந்த படத்தில் ரன்பீர் கபூர் ராமராகவும் சாய் பல்லவி சீதையாகவும் நடிக்க உள்ளனர். ரூபாய் 835 கோடி என்ற அதிக பட்ஜெட்டில் மிகவும் விலை உயர்ந்த படமாக இந்த படம் உருவாக்கி வருகிறது. இந்த படத்தை இணை தயாரிப்பாளராக யாஷ் இருக்கிறார். எனவே இந்த படத்திற்கு சம்பளம் வாங்காமல் படத்தின் லாபத்தில் இருந்து 20-30% பங்கை பெறப்போகிறார். அதன்படி படத்தின் பாக்ஸ் ஆபீஸ் வசூலை பொறுத்து யாஷுக்கு லாபம் கிடைக்கும். குறைந்தபட்சம் அவருக்கு ரூபாய் 200 கோடி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் இந்திய சினிமாவின் அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக யாஷ் மாற உள்ளதாக கூறப்படுகிறது. வில்லனாக நடிக்க 200 கோடி ரூபாய் சம்பளம் பெறுவது ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறது. இன்று இந்திய சினிமாவில் மிகப்பெரிய உச்ச நடிகர்களாக வலம் வரும் ஷாருக் கான், சல்மான் கான், பிரபாஸ், அக்ஷய்குமார் உள்ளிட்ட நடிகர்கள் கூட ஒரு படத்துக்கு ரூபாய் 200 கோடி வசூலிக்கவில்லை. இந்த நடிகர்கள் அனைவருமே ரூபாய் 120 கோடி, 180 கோடி வரை சம்பளம் வாங்குகின்றனர். எனினும் யாஷை விட அதிகம் சம்பளம் வாங்கிய நடிகர்களும் உள்ளனர். அமீர்கான் மற்றும் ரஜினிகாந்த் ஆகியோர் ரூபாய் 200 கோடி சம்பளம் பெற்றுள்ளனர். ரஜினி ஜெயிலர் படத்திற்காகவும் அமீர்கான் தங்கல் படத்திற்காகவும் ரூபாய் 225 கோடி ரூபாய்க்கு மேல் சம்பளம் வாங்கினர். அதேபோல் தளபதி 69 படத்திற்காக நடிகர் விஜய் ரூபாய் 225 கோடி சம்பளம் வாங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஜெட்டாவில் நடந்த செங்கடல் திரைப்பட விழாவில் கலந்து கொண்ட ரன்பீர் கபூரிடம் ராமாயணம் படம் பற்றி கேட்கப்பட்டது. அவர் கூறும்போது, இந்த படம் இரண்டு பாகமாக உருவாகிறது. முதல் பாகத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்து விட்டது. விரைவில் இரண்டாம் பாகத்தின் படப்பிடிப்பை தொடங்க இருக்கிறோம். ராமாயணம் படத்தின் ஒரு பகுதியாக இருப்பது எனக்கு பெருமையாக இருக்கிறது. ராமராக நடிப்பது எனக்கு கனவு போன்றது.
இந்த படம் இந்திய கலாச்சாரம் என்ன என்பதை கற்பிக்கிறது என்றார். இந்த படத்தின் முதல் பாகம் 2026 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக இருக்கிறது. 2027ஆம் ஆண்டு தீபாவளிக்கு இரண்டாம் பாகம் வெளியாக இருக்கிறது. முன்னதாக இதன் காஸ்டிங் இயக்குனர் முகேஷ் சாப்ரா கூறுகையில், ராவணனுக்கு பழிவாங்க ஆசை, ஆனாலும் அவரும் காதலில் இருக்கிறார். நான் புரிந்து கொண்டது வரை ராவணன் கொடூரமானவர். பழிவாங்க நினைப்பவராக இருந்தாலும் தனது தங்கையின் மீதுள்ள அன்பில்தான் பழிவாங்க நினைக்கிறார். ராமன் ராவணன் ஆகிய இருவருமே அவரவர் வழிகளில் சரியானவர். இந்தியாவில் ராமாயணம் குறித்து பேசுவதற்கு பயமாக இருக்கிறது. ஏனெனில் நாட்டில் தற்போதைய நிலவரம் அப்படி இருக்கிறது என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.